பழைய எருசலேம் நாட்களில் ஒரு இளம் பெண் எரிகோ நகருக்கு செல்லும் பாதையில் தனியாக நடந்து கொண்டிருந்தாள். அவளுக்கு தெரியாது, அந்த பாதை அவளுடைய வாழ்க்கையை மாற்றப்போகிறது. ஆனால் திடீரென சில கொள்ளையர்கள் அவளை தாக்கினார்கள். அவளை காயப்படுத்தி எல்லா பொருள்களையும் பறித்துக் கொண்டு ஓடிவிட்டார்கள். அவள் பாதையில் படுத்திருந்தாள். முகத்தில் காயம், உடலில் வலி, அருகில் யாருமில்லை. ஒரு நம்பிக்கை தேடினாள். ஆனால் யாரும் வரவில்லை. அந்த நேரத்தில் ஒரு ஆசாரியர் வந்தார். காயமடைந்த பெண்ணை பார்த்தார். ஆனால் உதவி செய்யாமல் சென்றார். சில நேரம் கழித்து ஒரு லேவிய பெண் வந்தாள். அவளும் பார்த்தாள். ஒரு கணம் தயங்கினாள். ஆனால் சென்று விட்டாள். மாலை நேரத்தில் ஒரு சமாரிய பெண் அந்த வழியில் வந்தாள். காயமடைந்த பெண்ணை பார்த்ததும் அவளது இதயம் உருகியது. ஓ சகோதரி, கவலைப்படாதே, நான் இருக்கேன். அவள் மண்டியிட்டு காயங்களை சுத்தம் செய்தாள். அவளது கைகளில் இருந்தது மருந்து அல்ல, இரக்கம். இப்போது நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். அவள் காயமடைந்த பெண்ணை கழுதையில் ஏற்றி எடுத்து சென்றாள். பாதை நீளமானது. ஆனால் அவளது இரக்கம் இன்னும் நீளமானது. அவள் அவளை ஒரு விருந்தினர் இல்லத்தில் வைத்தாள். செலவுகளை தானே கட்டினாள். அவள் நலமாகும் வரை கவனியுங்க, நான் திரும்பும்போது மீதியை செலுத்துவேன். இயேசு சொன்னார், உன் அயலானை நீ உன்னைப்போல் நேசி. அதுவே உண்மையான அன்பு. அதுவே நம் வாழ்வின் மார்க்கம்.